யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட மூமின்களே, இதா லகீதும் ஃபிஅத்தன், உங்களுக்கு பிரச்சனை தருகின்ற அதிகார சமூகத்தை நீங்கள் சந்திக்கும் போது, அவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் முகம் கொடுக்கும் போது, ஃபஸ்புது, தளராத உறுதியுடன் இருங்கள். ஈமான் தளர்ந்து விடக்கூடாது. வஸ்குருல்லாஹ கஸீரன், அடுத்து செய்ய வேண்டியது அல்லாஹ்வுடைய ஞாபகம். உலகத்தில் பலமுள்ளவர்கள், அதிகாரமுள்ளவர்கள் இந்த அநியாயங்களை செய்கின்ற போது அவர்களது பலத்தை நாங்கள் பேசி பேசி அதனை பெரிதாக காட்டக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், இப்படியான சந்தர்ப்பங்களில் வஸ்குருல்லாஹ கஸீரா, அல்லாஹ்வை பெரிதாக ஞாபகம் செய்து கொள்ளுங்கள். இவர்களது ஆட்சியை விட அல்லாஹ்வுடைய ஆட்சி பெரியது, இவர்களது சக்தியை விட அல்லாஹ்வின் சக்தி பெரியது. அல்லாஹ்வுடைய அந்த சக்திக்கு முன்னால் இவர்களை சிறுமையான பார்வையுடன் நாங்கள் பார்க்க வேண்டும் என்பதனை அல்லாஹ் அல் குர்ஆனில் எங்களுக்கு சொல்லித் தருகிறான். முதலாவது நாங்கள் துஆ செய்ய வேண்டும், ஈமானில் உறுதியானவர்களாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வோடு தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். இந்த விடயங்களை நாங்கள் செய்யுமாறு அல்லாஹ் வேண்டிக் கொள்கிறான். இன்னும் ஒன்று இருக்கிறது, நாங்கள் செய்யக்கூடாதது. இப்படியான பிரச்சனைகள் வருகின்ற போது அந்த பிரச்சனைகளை பற்றி நாங்கள் பேசக்கூடாது. முஸ்லிம்களுக்கு எந்த விடயங்கள் எல்லாம் ஆபத்தாக வரும் என்று நம்புகிறார்களோ அதை இடையெல்லாம் பேசி திரியக்கூடாது. இதனை அல்லாஹ் தடை செய்கிறான். ஆபத்தான வார்த்தைகளையும் அபசகுணமான பேச்சுகளையும் சமூகத்தில் பேசக்கூடாது. எங்களுடைய அகீதாவில் ஒரு பகுதிதான் மனிதர்கள் வாய் திறந்து பேசுவதை அல்லாஹ் கலா கதராக மாற்றுகிறான். அல் கதுரு முவக்கலுன் பில் கலாம், நாங்கள் பேசுவதுதான் எங்களுடைய தலையெழுத்தாக எழுதப்படுகிறது. இதனை இமாம் அபூ யூசுப் ரஹிமஹுல்லா அவர்கள் அல் ஆதார் என்ற தன்னுடைய கிரந்தத்தில் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை கொண்டு இதனை உறுதி செய்கிறார்கள். அல் கதுரு முவக்கலுன் பில் கலாம். ஹதரத் ஆயிஷா சொல்கிறார், மனிதர்கள் பேசுவதுதான் அவர்களுடைய கலா கதராக எழுதப்படுகிறது.
இந்த அசரை, இந்த ஆதாரத்தை அறிஞர்கள் முன்வைத்த போது சிலர்கள் மறுத்து சொன்னார்கள், இது ஆயிஷா அவர்கள் பேசியதுதானே, நபி அவர்கள் சொல்லவில்லையே. இமாம் சஹாபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதற்கு அழகான ஒரு பதிலை சொன்னார்கள். இதற்கு ஆதாரம் ஹதீஸிலும் இருக்கிறது. ஒரு நோயாளியை நபி அவர்கள் பார்க்க போனார்கள். அவருடைய காய்ச்சல் மிகவும் சூடாக இருந்தது. நபி அவர்கள் அவரை பார்த்து, லா அபாச தஹூருன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு இதனை லேசாக்குவானாக. அந்த மனிதர் சொல்கிறார், பல் ஹும்மா தஃபூர், காய்ச்சல் இப்படி கொதித்துக் கொண்டிருக்கிறது, நீங்கள் லேசாகும் என்று சொல்கின்றீர்களே. கைமா துசீருஹுல் குபூர், என்னை கபருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்குத்தான் இந்த காய்ச்சல் வந்திருக்கிறது என்று அபசகுணமாக பேசுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம் இதன், அப்படி என்றால் அப்படியே நடக்கட்டும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய எந்த நிலையாக இருந்தாலும் அதில் அவன் நலவாக பேச வேண்டும். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஜிபு தஃபாவுல், நல்ல விதமாக சமூகத்தில் நபி அவர்கள் பேசுவார்கள். அப்படி நடக்குமோ, இப்படி நடக்குமோ, முஸ்லிம்களுக்கு அப்படி அநியாயம் செய்வார்களோ, இப்படி செய்வார்களோ என்பதனை எல்லாம் பேசக்கூடாது. அதே நேரம் கெட்ட மோசமான செய்திகளை கேட்டுவிட்டு இடையெல்லாம் சொல்லித் திரியக்கூடாது. அதிகம் உலகத்தில் பேசப்படுவது துஆவாக கபூல் செய்யப்படுகிறது. இதனை இன்னமும் ஆழமாக உறுதி செய்கின்ற இரண்டு சம்பவங்களை சூரா யூசுஃபில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு சொல்லித் தருகிறார். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜுலைஹா என்ற பெண்ணின் அந்த ஈர்ப்புக்குள் உட்படாமல் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த பிரச்சனையை விட எனக்கு சிறை வாழ்க்கை பிடித்திருக்கிறது, நான் சிறைக்கு போனால் நல்லம். அல்லாஹ்விடம் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்கிறார்கள்.
அறிஞர்கள் இதற்கு விளக்க உரை எழுதும் போது, யா அல்லாஹ், இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாத்து என்று அவர்கள் துஆ செய்திருந்தால் அல்லாஹ் காப்பாற்றிருப்பான். இவர்கள் ஜெயில் வாழ்க்கையை, சிறையை விருப்பம் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை அல்லாஹ் பிடித்து அவரது கலா கதிரை எழுதினான். 7 வருடங்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையில் இருந்தார்கள். இதே போன்று யூசுப் நபி அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இவர்களிடம் அவர்களது சகோதரர்கள் வந்து, தந்தையே, எங்களுடைய இளைய சகோதரர் யூசுஃபை எங்களோடு அனுப்பிவிடுங்கள், நாங்கள் காட்டுக்கு சென்று விளையாடப் போகின்றோம். யூசுப் நபி அவர்களை அவர்களோடு கொண்டிருக்கும் அந்த இரக்கத்தினால் யாக்கூப் நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னி அஹாஃபு ஐ யாகுலஹு தியபு, அவரை ஓநாய் வந்து கடித்து சாப்பிட்டு விடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. அறிஞர்கள் எழுதுகிறார்கள், யாக்கூப் நபி அவர்கள் அபசகுணமாக இந்த பேசியது உண்மையில் ஓநாய் பிடித்து சாப்பிடாவிட்டாலும் ஒரு பிள்ளையை ஓநாய் பிடித்து சாப்பிட்டிருந்தால் ஒரு தந்தை என்ன வேதனையை அனுபவிப்பாரோ அத்துணை வேதனைகளையும் அல்லாஹ் அந்த நபிக்கு அனுபவிக்க கொடுத்தான். 20 வருடத்திற்கு மேலாக தனது மகன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்ற வேதனையில் அழுது அழுது அவருடைய கண் பார்வையும் போய்விடுகிறது. இஸ்லாம் இதன் மூலமாக கெட்ட, வீணான, ஆபத்தான, அபசகுணமான பேச்சுக்களை பேசக்கூடாது. அதிலும் முஸ்லிம்களுக்கு எதிரான பேச்சுகளை நாம் இடையெல்லாம் வீதிகளிலும் சந்திகளிலும் பேசித் திரியக்கூடாது. எங்களுடைய ரப்பு இருக்கிறான், அவனே ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அவனே போதுமானவன் என்ற இந்த உணர்வு எங்களிடம் இருக்க வேண்டும். அல்லாஹுவோடு துஆ செய்ய வேண்டும். இப்படி அல்லாஹுடைய உறவுகளை வைத்துக் கொண்டு அல்லாஹ் தடுத்த விடயங்களை நாம் விட்டு வாழ்கின்ற போது நிச்சயமாக என்றோ ஒரு நாள் அல்லாஹ் விடிவை ஏற்படுத்தியிருக்கும் அந்த நாட்களில் எங்களுக்கு விடிவை தருவான். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்களே இதனை பேசி பேசி இதனை கலாவாக மாற்றி விடுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. ஆகவேதான் பிரச்சனைகளை முஸ்லிம்களுக்கு எதிரான தகவலை பேசவும் கூடாது, அந்த செய்திகளை நாங்கள் கேட்கவும் கூடாது, அதனை பரப்பவும் கூடாது.